இன்றைய நாளில் பதிவான மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, அதாவது 2 வருட காலம் israel மற்றும் ஹமாஸ் தரப்புக்கு இடையில் காசாவில் இடம்பெற்ற போர் முடிவை சந்தித்திருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை அன்று ஹமாஸ் தரப்பு இஸ்ரேலிலே வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அன்று முதல் இன்று வரை இஸ்ரேலிலே 1200க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, 250 பணைய கைதிகளை அவர்கள் அழைத்துச் சென்றிருந்தார்கள். உடனடியாக இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் nethanyahu போரை அறிவித்திருந்தார். ஹமாஸ் தரப்பு ஒழிக்கப்படும் வரை இந்த போர் இடம்பெறும் என தெரிவித்திருந்தார். அந்த போர் தொடர்ந்து இருந்தது. ஆனால் அங்கு பலஸ்தீன மக்கள் காசாவிலே 2 லட்சத்திற்கும் அதிகமானோர், 20 லட்சத்திற்கும் அதிகமானோர் அங்கிருந்து இடம்பெயர்ந்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, 67,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். 18,000க்கும் அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் 1 லட்சத்துக்கும் அதிகமான, 1.5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கு காயமடைந்திருந்தார்கள் என்பதுதான் இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம். இதற்கிடையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு பல நாடுகள் முன்வந்திருந்தன. ஆனால் அங்கு மனிதாபிமான முறையில் மக்களுக்கு, காசாவிலே வாழுகின்ற பலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்களோ மருந்தோ தண்ணியோ கொடுப்பதற்கு கூட israel தடையை விதித்திருந்தது, தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இருந்தாலும் தற்பொழுது டொனால்ட் Trump அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் எகிப்தினுடைய ஜனாதிபதி உள்ளிட்ட பலரினுடைய முயற்சியின் மத்தியில் கட்டாரும் இதற்கு பங்களிப்பு வழங்கியிருக்கின்றது. அந்த முயற்சிக்கு மத்தியில் இப்பொழுது போர் நிறுத்தம் வந்திருக்கின்றது. இன்றைய நாளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump இஸ்ரேலுக்கு சென்றிருக்கின்றார். israel பாராளுமன்றத்திலே அந்த போரை நிறுத்தத்தை உறுதி செய்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, ஹமாஸ் தரப்பு அவர்களிடம் இருந்த இஸ்ரேலின் 20 பணைய கைதிகள், உயிரோடு இருந்தவர்கள் 20 பேர் தான், அந்த 20 பேரையும் விடுவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, தடுப்பு காவலில் இருந்த 1250க்கும் அதிகமான, 1200க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் மற்றும் 250க்கும் அதிகமான பணைய கைதிகள், அதாவது ஹமாஸ் தரப்பினுடைய பணைய கைதிகளை israel விடுவித்திருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலையில் டொனால்ட் Trump உக்கு இன்று இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் nethanyahu உள்ளிட்ட அரசாங்க உறுப்பினர்களால் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அவர் பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். போரை நிறுத்த வேண்டும் என்பதுதான் தன்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் nethanyahu டொனால்ட் Trump உக்கு ஒரு தங்கத்திலான ஒரு சமாதான புறாவை ஒரு நினைவு பரிசாக, விருதாக வழங்கியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, எகிப்திலே உலக தலைவர்கள் 20 முக்கியமான உலக நாடுகளினுடைய தலைவர்கள் உடன் ஒரு முக்கியமான மாநாடு இடம்பெறப் போகின்றது. அதாவது இந்த அமைதிக்கான மாநாடு, gaza அமைதிக்கான மாநாடு, gaza பீஸ் சமிட் இடம்பெறுகின்றது. இதிலும் டொனால்ட் Trump கலந்து கொள்ளப் போகின்றார். டொனால்ட் Trump மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump மற்றும் எகிப்தினுடைய ஜனாதிபதி, யூகே அதாவது பிரித்தானியாவினுடைய பிரதமர் உள்ளிட்ட பல நாடுகளினுடைய தலைவர்கள் அங்கு வருகை தரப்போகின்றார்கள். எனவே அங்கும் எகிப்தினுடைய ஜனாதிபதியால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump உக்கு ஒரு விருது வழங்கப்பட இருக்கின்றது. அதாவது எகிப்தினுடைய உயரிய விருதாக காணப்படுகின்ற ஆர்டர் ஆஃப் நைல் விருது அவருக்கு வழங்கப்பட இருக்கின்றதையும் நாங்கள் இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இப்பொழுது டொனால்ட் Trump ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இஸ்ரேலுக்கு போறதுக்கு முன்னதாக ஊடகவியலாளர்களிடம் தான் ஜனாதிபதியாக பதவியேற்று மொத்தமாக 8 போர்களை நிறைவு செய்திருப்பதாகவும், அதாவது ஹமாஸ் மற்றும் israel ஆகிய நாடு தரப்புக்கு இடையில் இடம்பெற்ற போரோடு 8 போர்களை தான் யுத்தத்தை நிறைவு செய்திருப்பதாகவும், யுத்தத்தை நிறைவு செய்ய மிகச்சிறந்த ஆளுமை தனக்குத்தான் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஒரு சிறந்த வல்லமை அவருக்கு இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். 9வதாக பாகிஸ்தான் மற்றும் தற்போது ஆப்கானிஸ்தானுக்கு இடையில் இடம்பெறுகின்ற போரையும் நிறுத்துவதற்கு முயற்சிப்பதாக கூறியிருக்கின்றார். அதுவும் ஓரிரண்டு நாட்களில் அதுவும் உறுதி செய்யப்படும் என தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் அவருக்கான நோபல் பரிசு, சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைக்காமல் போனது என்பதையும் நாங்கள் இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.